ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வாழைப்பூ கோலா உருண்டைங்க. பார்க்கும்போதே நல்லா இருக்கு இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க இது. வாழைப்பூ போட்டது மட்டும் இல்லைங்க, இது வந்து எண்ணெயே இல்லாமல் செஞ்சுருக்கேன். பாருங்கள், துளியும் எண்ணெய் இருக்காது. நான் தொட்டு பார்த்தா பாருங்கள், எண்ணெயே இல்லை பார்த்தீங்களா? இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் நான் செஞ்சுருக்கேன். வீடியோ பார்க்கணுன்னு தோணுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வாழைப்பூவில் கோலா உருண்டை. வாழைப்பூ நம்ம வாங்கினோன்னா இந்த வெயிலுக்கு தாங்கிறது இல்லை. ஒரே நாளில் கிளியர் பண்ணிடணும், இல்லைன்னா இது மாதிரி செவந்து போகுது. இப்போ பாருங்கள், இது வந்து காலையில் க்ளீன் பண்ணது, பாதி செலவு பண்ணிட்டு பாதி வச்சு சாயங்காலம் இது ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இப்படி செவந்துடுச்சு. ஓகே, இப்போ ஈவினிங் ஸ்நாக்கை நம்ம இதை கோலா உருண்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை கட் பண்ணிட்டு ஹாட் வாட்டரில் பிளான்ச்சிங் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் மட்டும் சாப் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிவிட்டு பிளான்ச்சிங் பண்ணிவிட்டு நான் உங்களோட கனெக்ட் ஆகிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொதி வருது. இந்த டைமில் நம்ம அரிஞ்சு வச்சதை வடிகட்டி இதை வெந்நீரில் போட்டுக்கலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நம்ம இதை வடியை விட்டுக்கலாம். வடியை விட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நான் கொத்தமல்லி கருவேப்பிலை சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை போட்டுக்கிட்டு சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம். இப்போ நம்ம எவ்வளோ வாழைப்பூ வேணுங்கிறத நம்ம நாம் டிசைட் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸோட சாப்பிட்லாம், அப் எப்படி வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம். இப்போ உப்பு வந்து நான் கொஞ்சம் போடுறேன். அப்புறம் நாம் மாவு போட்டு எல்லாம் பிசைஞ்சு சாப் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். வரமிளகாத்தூள் காரத்துக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூனை விட கம்மியாக தான் போடுறேன். குழந்தைங்க சாப்பிட்றது காரம் அதிகம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் கரம் மசாலா பவுடர் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை. நம்ம ஃப்ளேவருக்கு எதுவுமே மாற்றிக்கலாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஜீரக பவுடர், நல்லா வாசனையாக இருக்கும் இதெல்லாம் போடும்போது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சோண்டு சோம்பு, வாசனைக்கு கொஞ்சம் போல் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் அரிசி மாவும் கடல மாவும் நம்ம போட்டுக்க போகிறோம். இது வந்து நமக்கு பைண்டிங் ஏஜென்ட்டுங்க, அதனால் நமக்கு தேவையான அளவு நம்ம கடல மாவு போட்டுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன் கடல மாவு. அதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டு எல்லாமே பிசைஞ்சு பார்த்துக்கலாம். அப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம். இப்போது அரிசி மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நாம் இது பிசைஞ்சு பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பிசையறதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சுக்கணும். அப்படி எண்ணெய் வைக்க வேண்டாம் அப்படின்னா, எண்ணெயில் செய்யணுமா அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா இது மாதிரி குழிப்பணியாரம் கல் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுடுங்க. இப்போ இது சூடாகிறதுக்குள்ளே நம்ம இது பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பெரியவங்கெல்லாம் ரொம்ப இப்போ வயசானவங்கெல்லாம் சாப்பிட மாட்டேன்னுவாங்க, எண்ணெய் பதார்த்தம் வேண்டாம் அப்படின்னுவாங்க. டாக்டரும் அது மாதிரி தான் சொல்கிறாங்க, வேண்டாம் எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டீப் ஃப்ரைஸ் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. டீப் ஃப்ரைஸை விட இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது ஒன்று ரெண்டு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். அதுக்கோசம் நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து நம்ம பிசைஞ்சு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிக்கணும். இப்போ டீப் ஃப்ரை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு உடல் உழைப்பு இருக்கணும் இல்லைங்களா? நம்ம உடல் உழைப்புங்கிறது வர வர ரொம்ப நமக்கு கம்மியாயிடுச்சு. அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம இது மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் உடம்புக்கு நல்லது. இப்போ இது மாதிரி குழிப்பணியாரம் கல்லில் நாம் போடுறதால எண்ணெய் வந்து கீழ்ப்பக்கம் மொத்தம் அப்படியே அழகாக கோட் ஆகிடும். அப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டோஸ்ட் ஆகிடும். மறுபடியும் நம்ம திருப்பி போட்டு மறுபடியும் எண்ணெய் வேணும்னா நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி செஞ்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து நான் செய்கிற குவான்டிட்டி வந்து நமக்கு குழிப்பணியார கல்லுலேயே ஒரு இருபது பால்ஸ் வரைக்கும் நமக்கு வரும். பாருங்க, நமக்கு கொஞ்சம் கணிசமாக இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா மாவுகளை அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நாம் வந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சோம் அப்படின்னா ஊற வச்சு செஞ்சு அது ஒரு கொஞ்சம் நேரமும் ஆகும் நமக்கு. அதுலேயும் இல்லாமல் வாழைப்பூ வந்து அதில் கொஞ்சமாக தான் போட முடியும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம போடலாம். வாழைப்பூ வந்து அதிகமாக நம்ம உடம்புக்கு சேரும். இப்போ மெனோபாஸ் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கிறவங்க டெய்லியும் வெறும் வயிற்றுல வாழைப்பூ வந்து வேக வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. அது ரொம்ப நல்ல எஃபெக்டிவாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இது மாதிரி செஞ்சுக்கிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக கொஞ்சம் எலுமிச்சப்பழம் சைஸுக்கு நம்ம இதை செஞ்சுக்கலாம். இதை ஜஸ்ட் நம்ம கையிலே இருக்கிற இந்த பசையே போதும், எண்ணெல்லாம் தொட்டுக்கணும்னு இல்லை. இது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல இதமான காரத்தோடு இருக்குது. உங்கள் வீட்டுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வாழைப்பூவும் வெந்திருக்கிறதால நம்ம சாப்பிட்டு பார்த்தாலும் நல்லா டேஸ்ட் நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் என்ன போடணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மசாலாஸ் வேணுமா, காரம் வேணுமா, உப்பு வேணுமா அப்படிங்கிறத பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது தோ குழிப்பணியார கல் சூடாகிறதுக்குள்ளே நம்ம இந்த பால்ஸ் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழிப்பணியாரம் கல் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதில் இதை வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதை நம்ம அப்படியே திருப்பி திருப்பி விடணும்.
இப்போ சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். நல்லா கல் சூடாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் இப்படி மேலே விட்டோம் அப்படின்னா நம்ம ரொட்டேட் பண்ணும்போது நல்லா அழகாக ரொட்டேட் ஆகும். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம நிதானமாக புரட்டி விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் உங்களுக்கு நல்லா மாவு வெந்து போயிடும். உள்ளேயும் மாவு உங்களுக்கு பெருசு நல்லா வெந்து போயிடும். ரொம்ப பெருசாக போட்டோம்னா தான் நமக்கு உள்ள மாவு வேகாது. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்ம இது செய்யணும் அப்படின்னா எப்படியும் கொஞ்சம் அரை லிட்டர் எண்ணெயாவது நம்ம விடணும், வா வாண்டியில் வைக்கணும். அப்புறம் அந்த எண்ணெயை சரி பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது நம்ம அதை செய்யணும். ஏன்னா அதில் வந்து அந்த எண்ணெயை பொரிச்ச எண்ணெயை வந்து நம்ம தோசைக்கு அது மாதிரி ஊற்றினோம் அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும் தோசை. இப்போ பாருங்க, இது மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா எண்ணெய் செலவு கம்மி. அந்த எண்ணெயை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கவலைப்படாமல் ஹாப்பியாக இருக்கலாம். இது மாதிரி நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது பாருங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கால்வாசி தான் வெந்திருக்கு. அதுவே பாருங்க நல்லா ரோஸ்ட் ஆகி எப்படி இருக்கு பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதுக்கு மொத்தமே முதல்ல ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து எல்லா குழிங்களுக்கும் விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூனை விட கம்மி எடுத்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு ஒரு ட்ராப் விட்டுருக்கேன். பார்த்தீங்களா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கூட நமக்கு எண்ணெய் செலவில்லை. இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட்டாக நம்ம போட்டிருக்கிற சாமான்கள் அது வந்து நல்லா ரோஸ்ட்டை பண்ணி கொடுத்துடும் நமக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது மொத்தமே ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வெந்து போயிடுச்சு. இப்படி நம்ம போட்டோம் அப்படின்னா பார்த்தீங்களா, இது நல்லா வெந்திருக்கு உள்ள. அதனால நமக்கு டக்குன்னு வெளியில் வந்து விழுந்துருச்சு. இது மாதிரி நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு சாஸா கொத்தமல்லி சட்னியா அது மாதிரி சிம்பிளாக ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. எண்ணெயே இல்லை பார்த்தீங்களா, எவ்வளோ எண்ணெய் கம்மியில் ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கோலா உருண்டை அப்படின்னாவே எண்ணெயில் பொரிச்சாதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது எண்ணெயே இல்லாமல் வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி. எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள் friends. Thank you. This is from Sujatha Manoharan.